அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் ஜோதிமணி கல்யாணம், SRIDHANYA smart service sticker cutting machine dealer. நீங்க புதுசா two wheeler and four wheeler number plate sticker cutting தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? நீங்க ஒரு மொபைல் ஷாப் வச்சிருக்கீங்களா? நீங்க டிஜிட்டல் பிரிண்டிங் ஷாப் வச்சிருக்கீங்களா? நீங்க கிளாஸ் அண்ட் பிளைவுட் கம்பெனி வச்சிருக்கீங்களா? நீங்க ஒரு கார்மெண்ட்ஸ் இண்டஸ்ட்ரியை சேர்ந்தவரா? சைனேஜ் இண்டஸ்ட்ரியை சேர்ந்தவரா? இந்த மாதிரி எல்லா விதமான கேட்டகரிக்கும் நம்ம கிட்ட கட்டிங் ஃப்ளோட்டர் மிஷின் இருக்குதுங்க. All in all purpose use பண்ற கட்டிங் ஃப்ளோட்டர் நம்ம கிட்ட இருக்குதுங்க. மொபைல் ஸ்கின் கட் பண்றதுக்கு mobile skin cutting plotter மற்றும் சாஃப்ட்வேர் இருக்குதுங்க. டிஜிட்டல் பிரிண்டிங் பண்றவங்களுக்கு இந்த பிரிண்ட் பண்ணிட்டு கஸ்டம் ஷேப் அவுட்லைன் கட் பண்றதுக்கு கட்டிங் ஃப்ளோட்டர் இருக்குதுங்க. இது தவிர நீங்க வந்து ஒரு மெடல் ஒர்க் பண்றீங்க, மெடல் அண்ட் ட்ராஃபி ஒர்க் பண்றீங்க, அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஷீட்டு, இந்த கோல்டன் ஸ்டிக்கர், சில்வர் ஸ்டிக்கர் வந்து பிரிண்ட் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து லேமினேட் மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அந்த ஸ்டிக்கர்ஸும் கட் பண்ணிக்கலாங்க. ஈஸியாக வந்து உங்களுக்கு ஸ்கேன் பண்ணிக்கும். அதே மாதிரி கார்மெண்ட்ஸ் இண்டஸ்ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் வினைல் ஸ்டிக்கர்னு சொல்லுவாங்க, ஹெச்டிவின்னு சுருக்கமாக சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸும் கட் பண்ணிக்கலாங்க. இது தவிர நீங்கள் வந்து ஒரு கார் டெக்கர்ஸ் வச்சிருக்கிறீங்க, இ சேவை மையம் வச்சிருக்கிறீங்க, car consulting, two wheeler and car consulting வச்சிருக்கிறீங்க, நீங்கள் ஒரு டிராவல்ஸ் வச்சிருக்கிறீங்க, ஒரு நிறைய வண்டி வச்சிருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து நீங்கள் அந்த மெஷின் எடுத்து நீங்கள் மிஷின் தொழில் ரன் பண்ணிக்கலாம். மிஷினுக்கு தேவையான சாஃப்ட்வேர், டிசைன் டெம்ப்ளேட், ஃபாண்ட் இவை அனைத்தும் இன்க்ளூடிங் நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துருவோங்க. என்னென்ன பர்பஸ்க்கு உங்களுக்கு வேணுமோ அதுக்கு தனியாக சாஃப்ட்வேர் இருக்குது. ஸோ கட்டிங் ஃப்ளோட்டருக்கு உண்டான சாஃப்ட்வேர் வந்து நம்ம கட்டிங், நீங்கள் வந்து ஸ்டிக்கர் கட்டிங் தொழில் பண்ண போகிறீங்க, வண்டிகளுக்கு வந்து ஒட்ட போகிறீங்க அப்படின்னா அதுக்குண்டான சாஃப்ட்வேர் நம்ம வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருவோங்க. ஸோ அடுத்தடுத்த நிறைய கேட்டகரிஸ் எல்லாம் வந்து இருக்கு. ஸோ அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் செப்பரேட்டாக சாஃப்ட்வேர் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட பிளக்கின்ஸும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் தனித்தாவே என்னென்ன ஒர்க்கு இருக்குமோ அது தனியாகவே சாஃப்ட்வேர் நீங்கள் வாங்கிக்கலாம். மேலும் பல விவரங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு ஒரு ஒரு டவுட் இருக்குது, எனக்கு இந்த பிஸ்னஸ் பற்றி ஒரு புரிதல் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. ஸோ முழுக்க முழுக்க நம்ம இந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா சைனேஜ் இண்டஸ்ட்ரி ஸ்டிக்கர் கட்டிங் மிஷினை பற்றி தான் நம்ம வந்து போட்டுட்ருக்குறோம். ஸோ நம்ம வந்து மிஷின் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த சேல்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக வந்து நம்ம வந்து இந்த பேஜில் வந்து மிஷினை பற்றிய ரிவ்யூஸ், டிஸ்கிரிப்ஷன், அதோட இமேஜ், பிசிக்கல்ஸ் வீடியோ, கஸ்டமர் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற வீடியோ, ஸோ இது எல்லாமே வந்து நம்ம உங்களுக்கு வந்து கொடுத்துட்டே இருக்கோம். இது எதுக்காக அப்படின்னா அல்டிமேட்டாக வந்து சேல்ஸ் நடக்கணும், அதுக்காகத்தான். நீங்கள் நம்ம கிட்ட மிஷின் வாங்கும்போது சர்வீஸை பற்றிய கவலையே உங்களுக்கு இல்லைங்க. நம்மளே ஆல் இன் ஆல் வந்து பண்ணி கொடுத்துருவோம். நீங்களே பண்ற மாதிரி உங்களுக்கு கைட் கைட் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு நீங்க வந்து நம்ம கிட்ட வந்து ரெகுலராக பிஸ்னஸ் வச்சுக்கணும். ஒரு ஸ்பேர் வாங்குறது, ஏதாவது ஸ்பேர் பிளேடு வாங்குறது முதற்கொண்டு நம்ம கிட்டே நீங்க ஒரு கொடுக்கல் வாங்க இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து உங்களுக்கு வந்து ஒரு குறைந்த இதில் வந்து நம்ம பண்ணி கொடுப்போம். ஸோ நீங்கள் வந்து டச்சிலே இருந்துகிட்டே இருக்கணும். நம்ம கிட்ட மெஷின் வாங்குற கஸ்டமர் வந்து நம்ம இப்போ சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்கள் ஒரு வெளியே ஒரு மெஷின் வாங்கியிருக்கிறீங்க, அதுக்குண்டான இது வந்து நம்ம பண்றது இல்லை. எதுக்காக அப்படின்னா முழுக்க முழுக்க என்னுடைய பிஸ்னஸ் ஃபோக்கஸ் பண்ணுறது என்னுடைய கஸ்டமர், என்னுடைய பிஸ்னஸ், அது மட்டும்தான். ஸோ நம்ம கிட்ட சர்வீஸ் இன்ஜினியர் வந்து கிடையாது. ஸோ அதனால வந்து நீங்க வேற பக்கம் மெஷின் வாங்கிட்டு நம்ம வந்து நம்ம இப்போதைக்கு நம்ம அந்த மாதிரி நம்ம பண்றது இல்லை. ஸோ ஃபியூச்சர்ல வந்து ஏதாவது நம்ம கிட்ட இன்ஜினியர் இருந்தாங்க அப்படின்னா நம்ம அதுக்குண்டான முயற்சிகளை வந்து எடுக்கும். ஸோ அதனால வந்து சர்வீஸ் ரிலேட்டடா வந்து நீங்க வந்து அவாய்ட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க நம்ம சேனலுக்கு இப்பதான் புதுசா வந்திருக்கீங்கன்னா, என் பேரு ஜோதிமணி கல்யாணம், ஸ்ரீதன்யா ஸ்மார்ட் சர்வீஸ் நிறுவனத்துல நான் ப்ரொப்ரேட்டரா இருக்கிறேன். நம்ம வந்து ஸ்டிக்கர் கட்டிங் மிஷின் வந்து நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அது சம்பந்தமான அந்த பேஜில் வந்து வீடியோஸ் போட்டுட்டு இருக்கிறோம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. மிஷின் வேணும் அப்படின்னா நீங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப்ல எனக்கு சாட் பண்ணுங்க. லொகேஷன், வாட்ஸ்அப் சாட், கேட்லாக் இது எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நான் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். ஸோ நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் போனாலே எல்லாமே வந்து உங்களுக்கு வரும். நீங்கள் அதை கிளிக் பண்ணாலே போதும். நீங்கள் வந்து தனியாக எனக்கு மெசேஜ் பண்ண வேண்டிய நம்பர் சேவ் பண்ணி மெசேஜ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Sridhanya smart service. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Saga one eight double zero double I P servo motor with arms cutter. இந்த ஆர்ம்ஸ் கட்டர்னா என்ன அப்படின்னா automatic registration marking system. Servo மோட்டார்னா என்ன அப்படின்னா சவுண்ட்லெஸ் மோட்டார். அதாவது நார்மலா வந்து ஸ்டெப்பர் மோட்டார், சர்வோ மோட்டார் ரெண்டு மோட்டார் இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் உள்ள மிக்சியே பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ரன் பண்ணும்போது சவுண்டு வரும், கிர்ன்னு சவுண்டு வரும், ஏதோ ஒரு சவுண்டு மாதிரி வரும். அதே சர்வோ மோட்டார்னா பார்த்தீங்கன்னா நைஸா ஓடுறதே கேட்காது உங்களுக்கு. ஸோ அதுதான் சர்வோ மோட்டார். எதுக்குங்க சர்வோ மோட்டார் இருக்குதுக்கு ஸ்டெப்பர் மோட்டார் இருக்குது அப்படின்னா, ஸ்டெப்பர் மோட்டார் அப்படிங்கிறது ஒரு பத்து நிமிஷம் நீங்க ஓட்டுவீங்க, அப்புறம் ஆஃப் பண்ணி வச்சிருவீங்க. எதுக்காக அப்படின்னா வேலை வந்து அந்த மாதிரி இருக்கும். ஸோ வண்டிகளுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுவீங்க, பத்து நிமிஷம் ஓட்டுவீங்க, ஆஃப் பண்ணிடுவீங்க. அதுக்கப்புறம் கஸ்டமர் ஏதாவது வந்தால் தான் நீங்கள் வந்து ரன் பண்ணணும். சர்வோ மோட்டாருங்கிறது அப்படி இல்லை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டினியூஸாக வந்து ஓட்டுவீங்க. ஒரு நாலு ஹவர் ஓட்டுவீங்க, ஒரு எட்டு ஹவர் ஓட்டுவீங்க. ஒரு மல்டி டாஸ்க்கு ப்ரொடக்ஷனுக்காக வந்து நீங்கள் ஓட்டுறது தான். எதுக்காக அப்படின்னா நீங்கள் வந்து நீங்கள் ரன் பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு வந்து சவுண்டோட நீங்கள் ரன் பண்ணும்போது பக்கத்தில் வந்து நீங்கள் உட்கார முடியாது. அதாவது நீங்கள் பக்கத்தில் வந்து மிஷின் வச்சிருக்கிறீங்க, இங்கே வந்து நீங்கள் உட்காந்து நீங்கள் கட்டிங் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. எதுக்காக அப்படின்னா என்ன மாதிரி நீங்கள் பர்பஸ்க்காக இப்போ ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் ஷீட்டு நீங்கள் கட் பண்ணுவீங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டைம் வந்து ஒரு பத்தாயிரம் ஸ்டிக்கர் கொடுப்பீங்க, ஐயாயிரம் ஸ்டிக்கர் அல்லது ஒரு நூ ஒரு ஒரு ஆயிரம் ஸ்டிக்கர் அந்த மாதிரி கொடுப்பீங்க. ஸோ ஸ்டெப்பர் மோட்டார் நீங்கள் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து அந்த ரன் கேவ் கேவ்னு சத்தம் மண்டுக்குள்ளேயே ஓடிட்டே இருக்கும். ஸோ ஸ்டெப்பர் மோட்டார் அப்படி கிடையாது, உங்களுக்கு வந்து சவுண்டு இருக்காது. நீங்கள் நீங்கள் எங்கேருந்து கொடுத்தாலும் பக்கத்துல இருந்து கொடுத்தாலும் சரி அந்த சவுண்டே உங்களுக்கு கேட்காது. ஸோ அது வாட்டு கட் பண்ணுற இது மட்டும்தான் உங்களுக்கு வந்து அப்படின்னு இருக்கும், நல்லா ஒரு ஸ்மூத்தான ஒரு சவுண்டாக இருக்கும். ஸோ அந்த தான் சர்வோ மோட்டார், ஸ்டெப்பர் மோட்டார் அப்படிங்கிறது. ஸோ இந்த சர்வோ மோட்டார் வந்து இதுல எதுக்காக பர்டிகுலரா ஆர்ம்ஸ் கட்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த ஆர்ம்ஸ் கட்டருங்கிறது பார்த்தீங்க என்ன அப்படின்னா பிரிண்ட் பண்ணிட்டு அதை வந்து ஸ்கேன் பண்ணும். அதுல வந்து பார்கோட் இருக்கும், அதுல வந்து ஸ்கேன் பண்ணி அதுல என்னென்ன ஷேப் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை கட் பண்ணி கொடுத்துரும். இப்போ நீங்க வந்து ஒரு கஸ்டம் ஷேப் வந்து கட் பண்ணணும் அப்படின்னா இந்த ஃப்ளோட்டர் தான் வாங்கணும். இது பற்றிய நிறைய வீடியோக்கள் வந்து நான் வந்து போட்டிருக்கிறேன், நிறைய பிளேலிஸ்ட் எல்லாம் இருக்குது, நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். சாகால வந்து உங்களுக்கு வந்து மூணு விதமான மாடல்ஸ்ல வந்து ஆர்ம்ஸ் கட்டர் இருக்குது. Saga seven two zero double I P, Saga one three five zero double I P, Saga one eight double zero double I P. இந்த ஐ சிங்கிள் ஐ அப்படிங்கிறது ஸ்டெப்பர் மோட்டார், டபுள் ஐ அப்படிங்கிறது சர்வோ மோட்டார், பி அப்படிங்கிறது professional. Saga one eight double zero double I professional pro pro அப்படின்னு சொல்லுவாங்க. Saga one eight double zero double I pro. So இதுதான் வந்து இந்த மிஷினுக்குரிய விரிவாக்கம். ஸோ இந்த மிஷின் வந்து உங்களுக்கு வந்து ஆறு அடி வித்தில் இருக்குங்க. இந்த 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 அகலம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு அடி வரும். உங்களுக்கு ஆறு அடி ஸ்டிக்கர்ஸ் நீங்க கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ரோல் ஃபார்மேட்டே நீங்க கட் பண்ணிக்கலாம், அல்லது ஷீட் ஃபார்மேட் வச்சாலும் நீங்க ஷீட் ஃபார்மேட்ல கட் பண்ணிக்கலாங்க. இந்த மிஷின் கூட வந்து உங்களுக்கு வந்து டிராகன் கட் சாஃப்ட்வேர் அப்படின்னு ஒரு ஒரு ஒரிஜினல் சாஃப்ட்வேர் வந்து வித் சீரியல் நம்பரோட வந்துருங்க. ஸோ இந்த சாஃப்ட்வேர் வந்து நீங்க சிங்கிள் யூஸரா வந்து நீங்க பண்ணிக்கலாம். ஒரு இப்போ சப்போஸ் ஒரு சிஸ்டம் வந்து உங்களுக்கு வந்து நீங்க வந்து அதை யூஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்னா நீங்க அதை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு அதை டீஆக்டிவேட் பண்ணிட்டு வேற சிஸ்டத்தை வந்து நீங்க போட்டுக்கலாம். ஸோ ஒரிஜினல் சாஃப்ட்வேர் வந்து அதில் வந்து கொடுத்துருவாங்க, இன்பில்டாவே கொடுத்துருவாங்க, இந்த மிஷின் கூட வந்துடும். ஸோ அதனால வந்து நீங்க சாஃப்ட்வேருக்குன்னு எங்கேயுமே தேவையில்லை. இந்த இது எதுக்கு எந்தெந்த ஃபீல்டுக்கெல்லாம் வந்து இந்த மிஷின் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னா பர்டிகுலராக வந்து வால்பேப்பர் வந்து பிரிண்ட் பண்றவங்க. ஸோ அந்த வால்பேப்பர்ஸ் எதுக்காக அப்படின்னா இப்பெல்லாம் வந்து நிறைய வால்பேப்பர் ஸ்டிக்கர் பிரிண்ட் பண்ணி ஆன்லைன்ல வந்து சேல்ஸ் பண்றாங்க. ஸோ நம்மளே நிறைய கஸ்டமர் கொடுத்துருக்குறோம். ஸோ நீங்களும் வந்து அந்த மாதிரி வந்து நீங்க பண்ணலாம். ஒரு புது பிளாட்ஃபார்ம் வந்து இப்போ பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்க வந்து நல்லா பிஸ்னஸை வந்து நல்லா கிரியேட்டிவா பண்ணீங்கன்னா நீங்க சக்சஸ்ஃபுல்லா அந்த மிஷின் இந்த தொழிலை வந்து பண்ணலாம். ஒருத்தர் பண்றாருன்ட்டு நீங்க வந்து அவர் நல்லா பண்றாரு, அவருக்கு நல்லா ப்ராஃபிட் வருதே அப்படின்ட்டு நீங்க அந்த மிஷினை பிஸ்னஸ் எடுக்கக்கூடாது. நீங்க வந்து அதை பற்றிய நாலேஜ் உங்களுக்கு இருக்கணும், டிசைனிங் நாலேஜ் இருக்கணும், கோரல் டிராவில் டிசைன் பண்ணி தெரிஞ்சிருக்கணும், அல்லது ஃபோட்டோஷாப்ல டிசைன் பண்ணி தெரிஞ்சிருக்கணும். ஸோ இது எல்லாமே வந்து நீங்க அந்த தொழிலை வந்து நீங்க வந்து நிறைய தெரிஞ்சிருக்கணும். நம்ம வந்து நம்மளுடைய வேலை என்ன அப்படின்னா மெஷினை கொடுத்துருவோம். அது எப்படி ஒரு ஜாப் வந்து நீங்க ஜாப் கொடுக்குற ஜாப் வந்து நம்ம பண்ணி காட்டிடுவோம். அடுத்தவங்களை நம்பி நம்ம வந்து தொழில் பண்ணவே கூடாது. நம்மளை முதல்ல நம்மளை நம்பணும். கடைக்கு வந்து ஆள் போட்டு பண்ணிக்கலாம் அப்படின்றது ஃபர்ஸ்ட் வந்து நீங்க வந்து அதை பற்றிய டாப் டு பாட்டம் வந்து தெரிஞ்சுக்கங்க. அப்பதான் நீங்க வேற ஆளை நீங்க போட்டு பண்ணினாலும் அவங்கள வந்து வேலை வாங்க உங்களுக்கு தெரியணும். சப்போஸ் உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல, நீங்க வந்து இன்னொருத்தவங்களை வச்சுதான் நீங்க பண்ண போறீங்கன்னா நீங்க அவங்கள பேஸ் பண்ணி தான் இருக்கணும். நிறைய பேர் வந்து நான் எங்களுடைய கஸ்டமரே நிறைய பேர் அப்படித்தான் ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவங்கள நம்பி வாங்கிட்டேன், கூட தெரிஞ்சவங்களை நம்பி வாங்கிட்டேன், ஃப்ரெண்டை நம்பி வாங்கிட்டேன், தெரிஞ்ச ரிலேஷன் நம்பி வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்து அவங்க கஷ்டப்படுறாங்க. ஸோ அதனால வந்து ஒரு தொழில் நீங்க பண்றீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களை நம்புங்க. உங்களுக்கு அந்த தொழிலை பத்தி தெரியலன்னு நீங்க கத்துக்கங்க. நிறைய யூடியூப்ஸ், நான் மட்டும் இல்லை, நிறைய வந்து யூடியூப்ஸ்ல வந்து நிறைய கடைக்காரங்கெல்லாம் வீடியோ போடுறாங்க. அவங்களுடைய ஜாப்பை சின்ன ஒரு ஜாப் இருந்தாலும் எடுத்து வந்து அதுல வந்து வீடியோஸ் போடுறாங்க. ஸோ வந்து உங்களுக்கு வந்து தொழில் கத்துக்கிறதுல பஞ்சமே கிடையாதுங்க. ஆன்லைன்ல வந்தீங்கன்னா ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது. நிறைய வந்து ஸ்டிக்கர் கடைக்காரங்க வந்து அவங்களுடைய ஒர்க்கை வந்து அவ்வளோ அழகா வந்து இது பண்றாங்க. அதுல வந்து நீங்க நல்லா கத்துக்கலாம். நம்ம வந்து சேல்ஸ் சேல்ஸை பொறுத்த வரைக்கும் நான் என்ன என்ன வந்து அப்டேட் பண்ணணுமோ அதை நான் பண்ணணும். இதே நான் வந்து ஒரு ஒர்க் பண்றேன், ஒரு கஸ்டமர்கிட்ட வந்து ஒரு ஒர்க் வாங்கி நம்ம வந்து பண்றேன் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாலேஜை நான் வளர்த்துக்கணும். ஸோ எந்த தொழிலுமே வந்து நீங்க நாலேஜ் வளர்த்துக்கிட்டா மட்டும்தான் அந்த தொழில சைன் பண்ண முடியும். கைடன்ஸ்க்கு நான் இருக்கிறேன், கைடன்ஸ் வந்து நீங்க கேளுங்க. இல்லது ஒரு தொழில் வந்து ஸ்டார்ட் பண்றீங்க, அதுக்கு எப்படி என்னென்ன வேணும், என்னென்ன இது பண்ணணும்னு சொல்லி அதை நான் சப்போர்ட் பண்றேன். இப்ப நிறைய நிறைய ஃபீல்டு இருக்குதுங்க. இந்த ஃப்ளோட்டரை வந்து நீங்க நிறைய ஃபீல்டுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். சொல்ல முடிய நிறைய டிஃப்ரெண்ட் கேட்டகரி ஃபீல்டில் வந்து இந்த ஃப்ளோட்டரை வந்து யூஸ் பண்ணலாம். ஒவ்வொரு இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த டெய்லரிங்க்கெல்லாம் கூட அந்த அந்த கட்டிங் ப்ளவுஸ் கட்டிங்க்கு வந்து இதை வந்து டிராயிங் பண்ணிட்டு அதை வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க்குக்கு அதெல்லாம் இது யூஸ் பண்ணுறாங்க. பெயிண்டிங் ஒர்க் பார்த்தீங்கன்னா ஃபுல் கட் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து ஸ்டென்சில் ஷீட்டில் கட் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து ஸ்ப்ரே மாதிரிலாம் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒர்க்குக்கு எல்லாமே நம்ம கட்டிங் ஃப்ளோட்டர் வந்து யூஸ் ஆகுங்க. படம் வரைஞ்சிக்கலாம், ஒரு சார்ட் பேப்பர்ல வந்து நீங்க படம் வரைஞ்சிக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட் கேட்டகரி எல்லா இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்து யூஸ் பண்ணுதுங்க. சப்போஸ் நீங்க வந்து ஒரு கம்பெனி, பெரிய கம்பெனி வச்சிருக்கிறீங்க, ஒரு நேம் வந்து இது பண்ணணும், உங்க கம்பெனியோட நேம் வந்து அதுல வந்து ஸ்டிக்கிங் பண்ணணும் அப்படின்னா அந்த ஸ்டிக்கரை வந்து ஒட்டுறாங்க. அப்புறம் வந்து ஸ்பேர் பார்ட்ஸ்க்கு எல்லாமே பெயிண்ட் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு வந்து அந்த இடத்துல வந்து அந்த பெயிண்ட் படக்கூடாது அப்படின்னா அந்த அந்த இடத்த சுத்தி வந்து ஒரு ஸ்டிக்கர் மாதிரி வந்து ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டு சுத்தி வந்து பெயிண்ட் அடிச்சுக்கலாம். ஸோ நீங்க வந்து பேப்பரை ஒட்டி தான் நீங்க வந்து பண்ணணும் அவசியம் கிடையாது. அதை வந்து நீங்க அதை மறைக்கிறதுக்கு வந்து ஸ்டிக்கிங் கூட நீங்க பண்ணிட்டு அந்த மாதிரி நீங்க பிரைவேட் கம்பெனி நிறைய வாங்கியிருக்கிறாங்க நம்ம கிட்ட. நிறைய வந்து நம்ம கஸ்டமருக்கு வந்து நிறைய கொடுத்துருக்குறோம். அதை வந்து நம்ம அதை நோட் பண்ணி வைக்கல. ஃபர்ஸ்ட் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் இதில் தான் வந்து வாங்கியிருக்கிறாங்க. அப்போ வந்து எனக்கு வந்து அந்த அந்த இது இல்லை, எனக்கு வந்து கஸ்டமர் வாங்குறாங்களா கொடுக்குறோம் அவ்வளவுதான். ஸோ இப்போ நம்ம யார் யார் நம்ம கஸ்டமர் அப்படின்னு சொல்லி நம்ம நமக்கு வந்து அந்த டீப்பா போகும்போது வந்து இவ்வளவுலாம் கஸ்டமர் நமக்கு வாங்கியிருக்கிறாங்க, இவ்வளவு ஃபீல்டுக்கு வந்து யூஸ் ஆகுது அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஐடியா வந்தது. ஸோ அதுதான் நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்றவங்க வாங்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து அதை போட்டுட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஃபீல்டுக்காக வந்து நம்ம வந்து என்னென்ன யூஸ் ஆகுது, என்ன இந்த இந்த மிஷின் வந்து எந்தெந்த ஃபீல்டுக்கு யூஸ் ஆகுது, யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம், நல்லா லாபம் சம்பாதிக்கலாம், அவங்க வந்து இந்த தொழிலை நம்பி அவங்க வந்து இறங்கி அவங்க சம்பாதிக்கணும், அவங்களுடைய வாழ்க்கையை வந்து மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம அதுக்குண்டான தேடலை வந்து நம்ம தேடிட்டே இருக்கிறோம். ஸோ ரொம்ப டீப்பாக வந்து நான் போயிட்டேன். வீடியோ பிரைமரி மிஷின் வீடியோக்குள்ளே வர்றேன். ஸோ இந்த Saga one eight double zero double I Pro மிஷினில் இது பார்த்தீங்க அப்படின்னா வித்து வந்து ஆறு அடிங்க. ஸ்பீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து nine sixty mm per second, force வந்து செவன் ஃபிஃப்டி கிராம் ஃபோர்ஸ் வருங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து ஹெவியான ஸ்டாண்டு வந்துருங்க. ஸ்டாண்டு ஹெவியாக இருக்கிறனால வந்து நீங்கள் நல்லா பேஸ் பண்ணுறதா வந்து நீங்கள் ஸ்டாண்டை வந்து லொக்கேட் பண்ணணும். ரெண்டு டபுள் டூயல் ரோலர் வந்துடும். அந்த ரோலர் பார்த்தீங்கன்னா பேலன்சிங் பண்ணுறதுக்காக வந்து ரெண்டு பக்கமும் வந்து கப்பு மாதிரி வந்துருங்க. ஸோ அதை கரெக்டாக வந்து இந்த ரோலை வந்து பேலன்சிங்காக வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்கும். ஸோ இது வந்து நீங்கள் ரொம்ப லென்த்தாக நீங்கள் வந்து போடும்போது பிஞ்ச் ரோலர் அசம்பிளி இருக்கிறனால வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாங் லாங் அந்த roll format, long roll format நீங்கள் தாராளமாக நீங்கள் ரன் பண்ணலாம். உங்களுக்கு வந்து பார்கோடிங் ஸ்கேன் இருக்கிறனால ஈஸியாக வந்து பார்கோடு நம்ம பிரிண்ட் பண்ணிக்கலாம். சாஃப்ட்வேர்ல வந்து பார்கோடு ஆப்ஷன்ஸ் வந்துடும். ஸோ அது பார்கோடு கிரியேட் பண்ணி தான் உங்களுக்கு வந்து நீங்கள் பிரிண்டே எடுக்க முடியும். அந்த பார்கோடு வந்து ஸ்கேன் பண்ணும். ஆப்டிக்கல் சென்சார் வந்து அந்த கேரேஜில் இருக்கிறனால வந்து அதை ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு என்னென்ன ஷேப் வேணுமோ அதில் அப்படியே கட் பண்ணி கொடுத்துரும். இதனுடைய பயன்பாடு அப்படின்னு பார்க்கலாம். டிஜிட்டல் பிரிண்டிங் பிரிண்டிங் ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால்பேப்பர் கட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து கஸ்டம் ஷேப் அவுட்லைன் வந்து கட் பண்ணிக்கலாம். மற்றும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லேபிள்ஸ்லாம் வந்து கட் பண்ணிக்கலாம். ஆர்ம்ஸ் கட்டர் எதுக்காக அப்படின்னா காண்டோர் கட்டிங் வந்து ஈஸியாக பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு வந்து நீங்கள் லைட்டாக ஷேக்காய் வச்ச கொஞ்சம் டில்ட்டாகி வச்சாலும் அது சரியாக சரி பண்ணி உங்களுக்கு வந்து அதை ஸ்கேன் பண்ணி கட் பண்ணி கொடுத்துருங்க. நீங்க பல்க் ப்ரொடக்ஷனுக்கு வந்து இந்த மிஷினை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வித்து ஆறு அடி இருக்கிறனால நீங்க வித்து ஆறு அடியும் நீங்க கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அஞ்சுல இருந்து ஒரு பத்து மீட்டர் வரைக்கும் நீங்க பல்காவே நீங்க வந்து அட் அ டைம்ல வந்து நீங்க கட் பண்ணிக்கலாங்க. லோகோ அந்த இதெல்லாம் கட் பண்றதுக்கு உங்களுக்கு வந்து டீகேல்ஸ் ஒர்க்கு, இந்த வெஹிக்கிள்க்கு வந்து ரேப்பிங் ஒர்க்குக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய லெவலில் உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் வந்து நீங்கள் கட் பண்ணலாம். இதில் யூவியில் பிரிண்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து அந்த லேமினேட் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து நீங்கள் பெரிய பெரிய கிராஃபிக் ஸ்டிக்கர் எல்லாமே இதில் பண்ணிக்கலாங்க. இந்த பயன்பாட்டுக்கும் வந்து உங்களுக்கு இந்த இந்த மிஷின் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. யார் யாரெல்லாம் அந்த மிஷினை வந்து வாங்கலாம்? பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சிருக்கிறவங்க, கஸ்டம் ஷேப் அவுட்லைன் கட் பண்ணி கொடுக்குறவங்க, லேபிள் மேக்கிங் பண்றவங்க, சின்ன சின்ன கிராஃப்ட் ஒர்க் பண்றவங்க, so graphic designers, graphic work பண்றவங்க, கிராஃபிக் ஸ்டிக்கர்ஸ் பண்றவங்க, ஸோ இவங்கெல்லாம் அந்த மிஷினை வாங்கலாம். அப்புறம் வந்து பிராண்டிங் பண்றவங்க, ப்ரொமோஷன் பண்றவங்க, ஒரு பொருளுக்கு வந்து பிராண்டிங் பண்றவங்க, அதாவது அந்த அந்த பிராண்டிங் அந்த சைஸ்ல அந்த ஷேப்ல வந்து நீங்க பிராண்டிங் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு பொங்கல் வருது அப்படின்னா அந்த பொங்க போன ஷேப்ல இருந்து கட் பண்ணி அந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் பண்ணுவாங்க. அப்புறம் அந்த கடைகளுக்கு விழாக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டம் ஷேப் டிசைன் கட் பண்ணி அந்த தொங்க விடுவாங்க. ஸோ அதெல்லாம் பண்ணலாம். நிறையா ஃபீல்டில் வந்து யூஸ் ஆகுதுங்க. என்னென்ன மெட்டீரியல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா vinyl, matte finishing, reflecting, heat transfer sheet, card stock. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ஜிஎஸ்எம் வரை கார்ட் ஸ்டாக் வந்து ஈஸியாக கட் பண்ணிக்கலாங்க. ஆஃப் கட்டும் பண்ணிக்கலாம், ஃபுல் கட்டும் பண்ணிக்கலாங்க. டீகேல்ஸ், கார்ட் போர்டு மற்றும் கார்ட் பேப்பர், ஸோ இந்த இந்த மாதிரியான ஸ்டிக்கர்ஸும் கட் பண்ணிக்கலாம். ஸ்டென்சில் சீட் கட் பண்ணிக்கலாம். அப்புறம் சாண்ட் பிளாஸ்ட் ஒர்க் பண்றவங்களுக்கு வந்து அந்த சாண்ட் பிளாஸ்ட் ஸ்டிக்கர் வந்து அடிப்பாங்க, கட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஸ்டிக்கரும் கிளாஸ் ஒர்க் ஸ்டிக்கருக்கு வந்து பண்ணிக்கலாங்க. இதை தவிர வினைல் அந்த சைனேஜ் வச்சிருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப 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 யூஸ் ஆகும். ஏன்னா வினைல் போர்டெல்லாம் வந்து யூஸ் கட் பண்ணி பெரிய பெரிய டிசைன்ஸ் எல்லாம் வந்து இது பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து இது பிரைமரியா வந்து யூஸ் ஆகுங்க. சாஃப்ட்வேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல வந்து உங்களுக்கு வந்து டிராகன் கட் சாஃப்ட்வேர் வந்து ஃப்ரீயாவே வந்துருங்க. இது எதுக்காக அப்படின்னா நீங்க அவுட்லைன் வந்து கட் பண்றதுக்கு இந்த சாஃப்ட்வேர் ஈஸியாவே வந்து ட்ரேஸ் எடுத்து கொடுத்துரும். கொடுத்து உங்களுக்கு வந்து கட் பண்ணி வேரண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் இயர் சர்வீஸ் வேரண்டி இருக்குதுங்க. ஆஃப்டர் வேரண்டிக்கு அப்புறமும் நீங்களே மிஷினை ரெடி பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம வந்து கைடு கொடுத்துருவோம். ஸோ நீங்க எந்த ஸ்பேர் போனாலும் நீங்களே வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அது அந்த இதை வந்து நம்ம நம்ம வந்து வீடியோஸ் கொடுப்போம். உங்களுக்கு வந்து நான் ஃபோன்லேயே வந்து உங்களுக்கு நான் சொல்லிடுவேன். இது போல வெரைட்டியான வேலைகளை செய்யக்கூடிய மிஷின் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா இமீடியட்டாக நம்மளை வந்து தொடர்பு கொள்ளுங்க. ஸ்டிக்கர் கட்டிங் மிஷின் பற்றிய அப்டேட்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. என்னை மோட்டிவேட் பண்ற மாதிரி கமெண்ட் பண்ணுங்க. மிஷின் வேணும் எனக்கு கால் பண்ணுங்க. இதுபோல் இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் ஜோதிமணி கல்யாணம்.